நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, புலியை வென்ற தமிழ் புலி. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பெரிய மருது சிவகங்கையை சேர்ந்த பாளைய மன்னர். அவரோட நண்பராக இருந்த ஆங்கிலேய மேஜர் வெல்சுதுரை பெரிய மருது பாண்டியரை பற்றி ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, பொதுவாக காட்டுக்குள்ளே வேட்டைக்கு போகும்போது பேல்வாய் புலி தென்பட்டுச்சுன்னா பெரிய மருது பாண்டியர் அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைன்னு அந்த அளவுக்கு டேய் நிறுத்து, பேல்வாய் புலிக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு கதையை தொடங்குன்னு சொல்கிறவங்க மைண்ட் வாய்ஸை நான் பிடிச்சிட்டேன். அதாவது பேல்வாய் புலி, பேல்வாய் புலி, பேல் கூட்டல் வாய் கூட்டல் புலி. பேல்னா பெரியது, வாய்னா உணவு, உட்புறுத்தும் துளை, புலி வேட்டையாடும் கொடிய மிருகம். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பேல்வாய் புலிக்கு அர்த்தம் என்னன்னு. வாங்க வீடியோக்குள்ள மறுபடியும் போகலாம். வில்லும் வேலும் வாளும் ஏந்திய பலம் நிறைந்த வீரர்கள் படைசூழ உடலும் உள்ளமும் நடுங்கி நிற்கும் நிலையில் அந்த நேரத்தில் பெரிய மருது பாய்ந்து சென்று புலியை நிராயுத பாணியாக எதிர்கொண்டு, அதாவது கையில் மற்றும் தன்கிட்ட எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் புலியை நேருக்கு நேராக நின்று தோற்கடிச்சிட்டு வருவார். அந்த அளவுக்கு பலம் பொருந்திய மாவீரர் தான் இந்த பெரிய மருது பாண்டியர்னு பெருமையாக சொல்லியிருப்பார் அவரோட நண்பர்.
இதே மாதிரி அடுத்து ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Surya DJ. நன்றி, வணக்கம்.